நான் கொல்லி வைக்க போகிறேன்.
இந்த சீன் வந்து சாருக்கு உடன்பாடு இல்லை நடிக்கும் போது. அவர் எமோஷனலாக அழுது பேசினார். நான் சொன்னேன், சார் நீங்கள் அழ நீங்கள் அழுது அப்படி பேச வேணாம், உங்கள் கண்ணில் தண்ணி இருக்கணும், ஆனால் நீங்கள் சிரிச்சுட்டு பேசணும் அப்படின்னு. ஏன்னா ஆறு டேக் நான் அந்த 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 அது வந்து இங்கேருந்து கேமரா ஸ்டார்ட் ஆயிருக்கும்.
ம்
ஸ்டார்ட் ஆகி பக்கத்தில் போய் நிற்கும். நிற்கும் போது அந்த உடம்பு தன்னை காப்பாற்றலான்னு சொல்லி முடிச்சுட்டு புல் பேக் வரும். ஃபர்ஸ்ட் டேக் முடிச்சிட்டோம், ஃபுல்லாக செட்டே கை தட்டு. கிட்டத்தட்ட ரெண்டரை நிமிஷம் அந்த ஷாட் செட்டே கை தட்டுது. சூப்பர். நான் போய் இல்லை ஒன் மோர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். என்னன்னா கேமரா ஸ்டார்ட் ஆகும்போது அவர் கண்ணில் தண்ணி இருக்காதுன்னா, இங்கே போய் நிற்கும் போது அங்கதான் ஒரு எமோட் ஆகி அழுது கண்ணில் தண்ணி வரணும். அதுக்கப்புறம் பின்னாடி போகும். ஆறு டேக்லயுமே கரெக்டாக இங்கே போய் நின்னதுக்கப்புறம் ஒரு கண்ணில் தண்ணி வரும்.
எம்எஸ் பாஸ்கர் சாரும் சரி, தம்பிராமையா சாரும் சரி, ரெண்டு பேரை ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது இவங்க ரெண்டு பேருமே வந்து நடிப்பின் உச்சம். எனக்கு தெரிஞ்சு ஒரு கேரக்டர் கொடுத்தா அப்படியே மாறிடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சிவாஜி சார் மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க. அப்படி இருக்க ரெண்டு பேரை வந்து கூப்பிட்டு சட்டிலாக நடின்னு சொல்லும்போது ஒவ்வொரு ஷாட்டும் நான் வந்து அதை யோசிச்சு பார்க்குறேன். அது எம்எஸ் பாஸ்கர் அவர் நடித்ததில் அந்த தான் பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஸ் மீட் வைக்கிற ஒரு சீன் நாங்கள் எனக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட் வைக்கிற சீனை வச்சுட்டு, ஆமாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பையனோட பாடி வரும், நான் கொல்லி வைக்க போகிறேன்.
அந்த சீன் வந்து சாருக்கு உடன்பாடு இல்லை நடிக்கும் போது. இல்லை உடன்பாடு இல்லைன்னா என்ன சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் டயலாக் பேசிட்டார்.
வந்து
இந்த டயலாகை அவர் எமோஷனலாக அழுது பேசினார். நான் சொன்னேன், சார் நீங்கள் அழ நீங்கள் அழுது அப்படி பேச வேணாம், உங்கள் கண்ணில் தண்ணி இருக்கணும், ஆனால் நீங்கள் சிரிச்சுட்டு பேசணும் அப்படின்னு. அவர் Thank you.
மைண்ட் ப்ளோயிங். அது ஆக்சுவலாக வந்து என்னென்னா, இந்த படத்தில் நீங்கள் ஒரு டைலாக் வச்சுருந்தீங்க, எம்எஸ் பாஸ்கர் சொல்லும்போது ஒருத்தன் வந்து செருப்படி அப்படின்னுவான்.
ம் ம் ம்
லிட்ரலாக எல்லாரையும் வந்து அப்படி அந்த மாதிரி இருக்கிறதே செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது.
thank you thank you.
அப்படி ஒரு விஷயம் இருந்தது. அதை வந்து எல்லாரும் போய் எதுக்கு எடுத்தாலுமே மைக்கை நீட்டி கேட்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல. See media is set to be ஒரு நல்ல விஷயங்களை பரப்புறதுக்கு தான், துக்கமான விஷயங்களை சொல்லலாம். இந்த நேரத்தில் அவங்க மனநிலைமை எப்படி இருந்ததுங்கிறத எல்லாரும் ஒரு கேள்வியாக கேட்குறாங்க.
ம் ம்.
அது அந்த இடத்துல கேட்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல கேட்கும்போது அவர் சொல்கிறது இருக்குல்ல, அப்படியே அந்த அப்படி திரும்பி பார்த்துட்டு குள்ளி வைக்க போகிறான், அதை வந்து நீங்கள் ஒரு மூணு நாள் அப்படின்னு அந்த மூணு நாள் வேறு சொல்லுவார்ல, மூணு நாள் நீங்கள் பேசுவீங்கன்னு வர
அதுக்கப்புறம் பேசும்போது சொல்லுவார், மூணு நாள் நியூஸில் வந்தது, நாலாவது நாள் செத்த செத்த விஷயமே மூணு நாள் நியூஸில் வந்தது மறந்துட்டேன். எக்ஸ் ஏதோ சூப்பரான ஒரு பாட்டு இருக்கும்.
எக்ஸாக்டாக ஒன்று சொல்லுவார், நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நல்லா இருந்தது. அது அந்த கால் உடஞ்சி போச்சுன்னு சொல்கிறது வெரி அந்த எனக்கு எப்படி இவ்வளோ ஒரு டெப்த்தான கதையை உங்களால் எழுத முடிஞ்சது?
ம்
அவ்வளோ டெப்த்தாக இருந்தது அந்த கதை. நான் அந்த மாதிரி பாலாபிஷேகம் பண்ணும்போது கீழே வந்துட்டேன், கால் முடிஞ்சு போச்சு. என் பொண்டாட்டி எனக்காக போய் எல்லார்ட்டையும் கேட்டா, பணம் இல்லை. அப்புறம் அவளையே விற்று என்னை காப்பாற்றினா அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, உடம்பு விற்று என்னை காப்பாற்றினா அந்த ஒரு அது பயங்கர டெப்த்து.
அவன் உடம்ப வித்து எனக்கு
எப்படி அப்படியே ஒரு ஒரு ஃப்ளோவில் டயலாக்ல அப்படியே சொல்கிற மாதிரி எம்எஸ் பாஸ்கர் கன்வே பண்ணப்போ அப்படியே அப்படின்னு இருந்தது.
அது அவரால் தான் அந்த இடம் ஹோல்ட் ஆச்சு. ஏன்னா ஃபுல்லாக மோனோலாகாக போயிட்டு இருக்கு. அங்கே மறுபடியும் நம்ம எமோஷனில் போகிறோம். அதான் அவங்ககிட்ட சொன்னேனே, அந்த இடம் எனக்கு எமோஷன் ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதான்ற ஒரு பயம் இருந்தது. நீங்கள் ஒர்க் ஆச்சுன்னு சொல்லும்போது அந்த கிரெடிட் வந்து என்னதான் டயலாகாக இருந்தாலும் அதை ஹோல்ட் பண்ணது அவர் தான். ஏன்னா ஆறு டேக் நான் அந்த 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 அது வந்து இங்கேருந்து கேமரா ஸ்டார்ட் ஆயிருக்கும்.
ம்
ஸ்டார்ட் ஆகி பக்கத்தில் போய் நிற்கும். நிற்கும் போது அந்த உடம்பு தன்னை காப்பாத்துறான்னு சொல்லி முடிச்சுட்டு புல் பேக் வரும். ஃபர்ஸ்ட் டேக் முடிச்சிட்டோம், ஃபுல்லாக செட்டே கை தட்டு, கிட்டத்தட்ட ரெண்டரை நிமிஷம் அந்த ஷாட்டு செட்டே கை தட்டுது. சூப்பர். நான் போய் இல்லை ஒன் மோர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். என்னன்னா ஸ்டா கேமரா ஸ்டார்ட் ஆகும்போது அவர் கண்ணில் தண்ணி இருக்காதுன்னா, இங்கே போய் நிற்கும் போது அங்கே தான் ஒரு எமோட் ஆகி அழுது கண்ணில் தண்ணி வரணும், அதுக்கப்புறம் பின்னாடி போகும். ஆறு டேக், ஸோ கிளிசரின் போட முடியாது ஏன்னா ஸ்டார்டிங்ல கண்ணில் தண்ணி. ஆறு டேக்லேயுமே கரெக்டாக இங்கே போய் நின்னதுக்கப்புறம் ஒரு கண்ணில் தண்ணி வரும். ஆறு டேக்லேயும்.
ஆ அதாங்க நேஷ்னல் அவார்டு.
ஆமாம், அது எப்படி
ரெண்டு பேர், ஆனால் ரெண்டு நேஷ்னல் அவார்டு ஆக்டர்ஸ் வச்சு எடுத்துருக்கீங்க. ஒரு ஒன்று ஒன்று எம் ஒன்று எம்எஸ் பாஸ்கர் சார், இன்னொன்று தம்பி ராமையா சார்.
எனக்கே போய் யோசிச்சு பார்த்தா. ஓ
பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்க அவர் சொல்லியிருப்பார்ல, அந்த சீன் ரொம்ப ஹெவியாக இருப்பார், நிறைய இருக்குது.
ம் ம்
எனக்கு பர்ஃபார்மன்ஸ்லேயே தம்பி
ம் இல்லைண்ணா, அந்த மாதிரி யாருமே கேட்கல. ஏன்னா காம்பினேஷன்ல இவர் கதையில இவர் ஹீரோ, அவர் கதையில இவர்.
சார் இவர் கதை இவர் ஹீரோ சார், அந்த கதை நீங்கள் கேட்க வேணாம், விட்டுருங்க.
ஆமா ஆமா ஆமா
நீங்கள் இந்த கதை இல்லை, அது ஒரு தனி இதுதான்.
ஆமா ஆமா ஆமா.
பட் அவர் வந்து இந்த இந்த ஐடியாலஜி இருக்குல்ல, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பற்றி சொல்கிற ஒரு விஷயம்.
ம் ம் ம்
சரி, நார்மலாக இப்போ இந்த படம் எடுக்கிறப்ப நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, இப்போ நம்ம இதை சொன்னால் நமக்கே அவர்ஷனாக திரும்பிடுவாங்க, ட்ரெஸ் பண்ணுறதுல தப்புன்னு பொண்ணுங்கள்கிட்ட சொல்கிறது, இது கிடையாது, இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது, அது எப்படி ஹவு எப்படி உங்களை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டீங்க?
இல்லைண்ணா, அது ரொம்ப ரிஸ்கான கதை தான். அது நீங்க சொல்ற மாதிரி இப்போ நிறைய ட்விட்டர்ல வந்து நிறைய இந்த ஃபெமினிஸ்ட் குரூப் வந்து ஒரு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு சில பேரோட கருத்து ஓகே, அது அவங்களோட பர்செப்ஷன். அதான் இந்த கதை வந்து ஃபர்ஸ்ட் வருஷன் நான் எழுதும் போது டைரக்ஷன் டீம்ல வந்து அண்ணா இது பிரச்சனையாயிரும், தப்பாயிரும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட டிஸ்கஷன்ஸ் வந்தது. என்ன இதுல என்ன தப்பா இருக்குன்னு சொல்ற அப்படின்னு அவன் இப்படி சொல்லும்போது அதுக்கு நான் ஒரு டயலாக் சொல்றேன். ஆ இது கரெக்டா இருக்குண்ணா, அப்போ இதை டயலாக் வச்சிடலாம். இந்த மாதிரி அங்க டிஸ்கஷன்ல அந்த எண்ட் அவர் பேசுறாருல்ல, அந்த பேசுற இடம் அது பேச பேச அவங்க கேட்கிற கேள்விக்கு என்னோட பதில் தான் டயலாக்.
அந்த இடம் பொருள் ஏவல்.
அப்ப இதை வச்சிடலாமா இதை வச்சிடலாமா.
ஆ உண்மையிலேயே வந்து இவ்வளோ கிளாரிட்டியாக யாருமே எழுதுனது விக்னேஷ். ஏன்னா இந்த படத்தை நான் படமாக பார்க்கல, அந்த படத்தில் இருந்த கிளாரிட்டியோட டயலாக் சொல்கிறேன், எனக்கு பிடிச்சிருந்தது.
Thank you thank you thank you.
இது எத்தனை பேர் உங்கள்கிட்ட பெரிய பெரிய ரைட்டர்ஸ் யாராவது பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து அவர் சொல்லும் போது இடம் பொருள் ஏவல்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறதும், இத்தனை ஆண்டு காலமாக வந்து உங்களை உங்கள் ஜென்ரேஷன் கேப்பை நாங்கள் புரிஞ்சிக்க முடியாது தான், நாங்கள் புரிஞ்சிக்க முடியாது, நாங்கள் மா நீங்கள் மாறிட்டீங்க, நாங்கள் மாறுறதுக்கு ஒரு டைம் கொடுங்க, அந்த கேப் வேணும்.
ம் ம்
இதே மாதிரி உங்களுக்கும் நடக்கும்ல அப்படின்னு அப்படியே வந்து சுருக்குன்னுச்சு. அந்த அந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு இது இருக்கும், அது மாறும் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தாட் வந்து கிளைமேக்ஸ், அஸ்வினோட ஸ்டோரியில்
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஒரு பொண்ணு டைம் ட்ராவலில் ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு matter. It's a fantasy, it's a complete fantasy. But அந்த ஃபேண்டசியில் பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இருந்தப்போ அப்போ ட்ரூ லெவல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்குற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம் ம்
இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலேயே அவங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சுல்ல, அவங்களுக்கெல்லாம் நாற்பது வயசு ஆயிடுச்சு, டூ தௌசண்டில் பிறந்தவங்களுக்குலாம் நாற்பது வயசு ஆயிடுச்சு.
ம் ம்
இப்போ எல்லாரும் தேடி தன்னுடைய ஃபஸ்ட் லவ்வை தேடி போய் மறுபடியும் பேச்சப் ஆகிறாங்க.
ம் ம் ம்
வாழ்க்கையில் தான் வந்து யாராவது ஒருத்தர் கூட இருக்கணும் சாகும்போதுன்னு ஒன்று தோணும்ல அப்படின்னு சொல்கிறது. That was very emotional.
Thank you.
அந்த ரெண்டாயிரத்தி ஐம்பதுங்கிற அந்த ஃபேண்டசியில் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறத பாசிட்டிவாக சொல்கிறது இருக்குல்ல, அது டூ தௌசண்ட் ஃபிஃப்டி இதெல்லாம் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லாமல் டூ தௌசண்ட் ஃபிஃப்டியில் this becomes a circle, இது இப்படி தான் நடக்குதுன்னு. இது எங்கேருந்து உங்களுக்கு அது இன்ஸ்பயர் ஆச்சு அந்த மாதிரி ஒரு விஷயம்?
என்னோட இதுதான். நான் வந்து ஃபியூச்சர்ல சிங்கிளா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பயம் இருக்குல்ல எல்லாருக்குமே. வயசாகும் போது ஒரு ஒரு பயம்.
ஸோ நீங்கள் சிங்கிளா?
இல்ல இப்போ இல்லைனா சிங்கிளா இருந்தா.
சிங்கிளாக இருந்தா
ஆமா, இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது தானே. நம்ம ஓல்டா ஆக ஆக ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல, ஏன்னா நடுவில் சிங்கிளா இருந்தேன், அப்போ எனக்கு தோணுன தாட்டு தான், ஐம்பது வயசுல நம்ம சிங்கிளா இருந்தா இப்போ நமக்கு திடீர்னு ஏதோ ஒன்று ஆகுது, இப்போ யாருமே இல்லை வீட்டில் தனியா இருக்கும் அப்படின்னா அப்படின்ற ஒரு பயம்லாம் இருக்குல்ல.
பயம் இருக்க தான் செய்யும்.
ஆமா ஆமா ஆமா. ஸோ அங்கிருந்து தோணுன தாட்டு தான் அது.
அந்த பயம் வரும் ஒரு மனிதன் மாமனிதன் ஆகிறான் அப்படின்னு.
<laughs> ஓகே.
ஆனால் அது ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு அந்த தாட்டே ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அந்த தாட் ப்ராசஸ்லாம் எக்ஸ்ட்ரானரி. ஆனால் அஸ்வினோட அதே மாதிரி அந்த லவ், அந்த ஃபோன் ஒன்றே ஒன்று தான், அந்த ஃபோனில் தான் அவள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதும், even though it is a fantasy, அந்த பர்டிகுலர் சீன் ரொம்ப நல்லா இருந்தது.
ம் ம் ம். ம் ம் ம். Thank you, thank you.
அது அது எப்படி பண்ணது? அது அந்த ஃபோனில் தான் நான் பார்க்க லவ் பண்ணுறேன், அந்த ஃபோனை உடச்சிருவாங்க.
ஆமா ஆமா.
அந்த எமோஷன் எப்படி அதை ஹேண்டில் பண்ணீங்க? அதை
அது ஆக்சுவலி ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் ஸ்கிரிப்ட். நான் ரெண்டு மணி நேரத்துக்கு கதையா இருந்தது அஸ்வின் கதை. ஆ
திட்டம் ரெண்டு மாதிரி
ஆ ஆமா, ஒரு ப்ராப்பர் ஃபீச்சரா இருந்தது.
கிட்டத்தட்ட ஃபேண்டசி.
ஆமா ஆமா ஆமா. ஸோ அதை இதுல பண்ணும் பண்ணணும் அப்படின்னும் போது அதை சின்னதா தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு.
பட் ரீசண்டாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இதில் நீ யோசித்த சில விஷயங்கள் வந்து வேற ஒரு படங்களை ஹவுஸ்மேட்ஸில் அப்படி தான் வந்தது. ஹவுஸ்மேட்ஸில்
அது நாங்க எப்பயோ எழுதிட்டோம். ஆனா ஹவுஸ் மேட்ஸ்ல அந்த செவுத்துல வரையறது மட்டும் வந்தது.
செவுத்தில் வரைகிறது வந்து ஹவுஸ்மேட்ஸ்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் என்ன தெரியுமா, ஒரு பியூட்டி, ஒரு நல்ல திரைப்படம் எதை காட்டுது அப்படின்னா, இது இதுக்கு முன்னாடியே வந்திருக்கு இந்த சீன் அப்படின்னா கூட இந்த படத்தில் இது ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ம் ம் ம். ம் ம் ம். ம் தேங்க்யூண்ணா.
அந்த வரையும் போது இவ ஒரு எமோஷன் எமோஷன் ஒன்று கிரியேட் பண்ணால, அந்த எமோஷன் பார்க்கும்போது அந்த ரியல் லவ் அப்படின்னு ஒன்று, அது எங்கே அது வந்து இன்னும் மாறுது அப்படின்னா அமர் எழுதுகிற அந்த கடைசி
ம் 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 ம். ம் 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 ம். <laughs>
நான் ஆர்ட் பை காண்டு ரதி உன் பேர் அப்படின்னோடனே அந்த பேர் இதானே சொன்னேன், அவன் என்ன ஆர்ட் பை காண்டு என் ஃப்ரெண்டு தாங்க அப்படின்னுவான்ல.
ம் ம் ம். ம் ம்.
அந்த இடத்துல அது வந்து தட்ஸ் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு ஸ்க்ரீன் பிளேவை ஹேண்டில் பண்ணுறதுக்கான பக்காவான இடம் அது.
ம் ம் ம்.
அப்படி அப்படி ஏற்றி டப்புன்னு அப்படி இறக்கி அப்படி ஃப்ளாட் பண்ணி திருப்பி கொடுக்குறது.
இல்ல, நிறைய பேர் அங்க அதை வேணான்னு சொன்னாங்க. ஏன்னா இவங்களோட லவ்க்குள்ள இருக்கு, அது அது ஒரு எமோஷனா சூப்பரா போயிட்டு இருக்கு, அங்க அது டப்புன்னு காமெடியா மாறிட்டு திரும்பி இங்க லவ்க்குள்ள வரணும் எப்படி? ஸோ அதெல்லாம் இல்லை, கண்டிப்பா அந்த ஹியூமர் ஒர்க் ஆகும். ஒர்க் ஆயிட்டு இங்க திரும்ப வந்தாலும் ஒர்க் ஆகும், ஒர்க் ஆகாமலாம் இருக்காது.
கிராஃப் தானே, கிராஃப் கரெக்டாக இருந்தது.
ஆமா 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 ஆமா.
அதுதான் சொன்னால ஒரு கிராஃபில் வந்து பக்காவாக இருந்தது. எனக்கு என்ன Hotspot 2 Much பொறுத்த வரைக்கும் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து ஜென்ரலாக அந்த படத்தை வந்து ஒரு பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. But it's not just a part two. ஒரு விக்னேஷ் கார்த்திங்கிற ஒரு மாபெரும் இயக்குனராக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு கதையாக, ஒரு திரைக்கதையாக, ஒரு டயலாக்காக அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒருத்தரால் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
நன்றி நன்றி. Thank you thank you.
So அது வந்து ஒரு இந்த சீன் மட்டும் தூக்கியிருக்கலாம் அந்த சீனில் அப்படின்னு எனக்கு எதுவும் தோணலை.
Thank you.
அந்த லெவலுக்கு வந்தது இல்லை.
ம், ம்.
அதுதான் பயங்கர ஒரு ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன்.
Thank you. ரொம்ப நன்றி.
ஸோ இன் இனி இனி வரும் காலங்களில் அப்படி என்ன வித்தியாசமான கற்பனைகளை நீங்கள் வச்சுருக்கிறீங்க? ஏதாவது ஒரு கிளிம்ஸ்.
ஆ அடுத்து ஒண்ணு பண்றேன். அது அதான் என்னோட பெஸ்ட்டா இருக்கும். அ இதுவரைக்கும் நான் பண்ணதுல அதான் என்னோட பெஸ்ட்டா இருக்கும். அதுக்கப்புறம் அத நான் ஈக்குவல் பண்ண முடியுமான்னு கூட எனக்கு தெரியல.
ஆ, அது என்ன ஒரே ஸ்டோரியா ஆந்தாலஜி?
ஆ ஒரே கதை, ஒரே கதை தான். அது ஒரு லாஸ்ட் மினிட் எல்லாருக்கும் ரிலேட் ஆகி, கனெக்ட் ஆகி யங்ஸ்டர்ஸ்லேருந்து எல்லாருக்கும், ஏன்னா எல்லாருக்கும் அந்த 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 பேச்சு இருந்திருக்கும் கண்டிப்பா.
ஓகே.
அதுதான் பயங்கர இதுக்கே இப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு.
ஆனால் வர வர என்னென்னா உங்கள் படங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவும் இருக்குது.
ஏன்னா <laughs>
அதான் என்னன்னா இவ்வளவு நாள் மறைச்சு இதெல்லாம் சொல்லிட்டானே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு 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 இருக்கு.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு மேட்டர் அதுல. <chuckles>
நான் நான் வந்து ஏதோ ஒரு படம் ஆக்சுவலாக என்னன்னா ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க விஜய் சேதுபதி, நயன்தாரா, சமந்தா நடித்தது இந்த
ம். காத்து வாக்குல ரெண்டு காதல்.
காத்துவாக்குல ரெண்டு காதல்.
ம்.
காத்துவாக்குல ரெண்டு காதல் பார்க்கும்போது நான் தேட்டரில் சிரிச்சுனே இருக்கேன்.
ம். ம். Personal life. <laughs> Okay. காத்து வாக்குல ரெண்டு ரெண்டு தானா?
ஆ ஆ சொல்கிறேன், ஏ சிரிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே.
அந்த பக்கம் முன்னாடி சீட்டில் ஒருத்தர் இல்லை அப்படின்னாரா, பக்கத்தில் அவங்க ஒய்ஃபு.
ம். ம். <laughs>
நான் இல்லை மாட்டினியா, நீ எப்படியும் அந்த படத்தை ரசிக்க முடியாது, ஆனால் நாங்கள் ரசிப்போம் அப்படின்னா. அது எனக்கு இட்லியும் பிடிக்கும் தோசையும் பிடிக்குங்க, எனக்கு மம்முட்டியும் பிடிக்கும் மோகன்லாலும் பிடிக்கும்ண்ணா. ஆக்சுவலாக என்னன்னா அது பயங்கர அது ஒரு ஆமாம் இது அதில் என்ன இருக்குது.
ஆ.
இதை நான் ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன். என்னன்னா கமல் சாரை போய் பார்த்து எப்பயோ போய் பர்த்டேக்கு விஷ் பண்ணும்போது, சார் நீங்கள் ரஜினி சார் ஃபேனாச்சா, நீங்கள் எப்படி கமல்?
ம். ம். ம்.
சார் எனக்கு கமலையும் பிடிக்கும் ரஜினியும் பிடிக்கும் சார், இதில் என்ன இருக்குது?
<laughs> ம், ம், ம்.
பட் யாரை கரெக்டாக பிடிக்கும்னு சொல்லுங்கள் சார்.
ம்.
அப்படிலாம் சொல்ல முடியாது சார், அவர் படமும் நான் பார்த்துருக்கேன், இவர் படமும் பார்த்துருக்கேன், அது எப்படி சொல்ல முடியும்?
ம். ம், ம், ம். ம்.
அந்த மாதிரி கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னேன்.
ம், ம், ம்.
அது மாதிரி என்னென்னா உன் படம் பார்க்கும்போது இல்லை
ம்.
மாட்டி விட்டான்
ம். அப்படிதான் இருக்கும்.
இன்னைக்கு எப்படியும் கச்சேரி இருக்குன்னு வாங்கல்ல.
ம், ம், ம்.
அதாவது ஏங்க நீங்கள் அந்த மாதிரி நினச்சிங்க, அந்த மாதிரி நம்ம நினச்சோம், சே சே அந்த மாதிரி அது ஏதோ ஒரு டேரக்டருடைய தாட்மா.
ம். <laughs>
ஆனால் பல பேர் இன்றைக்கி வீட்டில் அதில் அவதிக்கு உண்டாக இருக்காங்க.
ம், ம், ம்.
ஸோ அதுக்கும் நீங்கள் தான் காரணம் மிஸ்டர் விக்னேஷ் கார்த்திக்.
மேபிண்ணா.
மேபியா நான் எவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன், பல பேர் அவங்கவுங்க வந்து வீட்டில் எவ்வளோ பேர் அந்த ஒரு வழியிலே சுற்றிட்டு இருக்கிறாங்க.
<laughs> ம்.
ஹாட்ஸ்பாட் ஒன்லேயும் சரி டூலேயும் சரி அங்கங்கே வந்த சீனை பார்த்துட்டு இதே மாதிரி சம்பவம் நடந்து நடந்து இப்போ என்ன சொல்ல முடியாது, இவன் என்ன ஓப்பனாக சொல்லிட்டானே அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
<laughs>
அது யாராவது வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா, ஏன் சார் அதை உடச்சி விட்டீங்க அப்படின்னு?
அம். எந்த கதை ஹாட்ஸ்பாட் ஒன்ல வந்து இந்த சுபாஷ் கதையில இந்த ஜனனியர் இந்த <laughs> அதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஜனனி ராமா அதை சொல்லியிருக்காங்க.
ஓ!
நீ மட்டும் பியூராக இருக்கணும் அதானே இல்லை, அது எப்படியுமே அதை சொல்லுவாங்க.
சொல்லியிருக்காங்க. ஆமா. ஆமா. ஆமாமாமாமா.
ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள். ஆனால் வந்து விக்னேஷ் கார்த்திக் வந்து பிரேக் பண்ணுறாப்புல சினிமாவில், சினிமாவில் இல்லை ரியல் லைஃப் இன்சிடென்ட்டை டப்புன்னு ஒரு முறி முறிச்சுட்டு ஒரு படம் பண்ணுறாப்புல.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஆக்சுவலாக அந்த இந்த ஃபார்மேட் தான் பண்ணணும்னு தான் எப்பவுமே ஐடியாவா?
இப்படிலாம் இல்லை, நான் தோன்றது இ- இப்படிதான் தோணுது, இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்லாம் ஐடியா இல்லை. திட்டமிரண்டு வேற.
திட்டமிரண்டே அந்த பிரேக் பண்ணது தான்.
ஓகே. ம் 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 ஆமாம் ஆமாம், யூனிக்கான ஒரு மேட்டர்.
திட்டமிரண்டு it's a breaking story. See, it's not a normal story.